ஒப்படைத்தார் என நம்புங்கள். யோசுவா 1வது அதிகாரம் 1-2 வசனங்களை ஒரு விசை கூட வாசியுங்கள். எரிகோ இஸ்ரவேலுக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருந்தது.
ஒருவரும் வெளியே போகவும் இல்லை,
ஒருவரும் வெளியே போகவும் இல்லை, ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை.
ஒருவரும் உள்ளே வரவும் இல்லை. கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ எரிகோவையும்
கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இதோ, எப்படி எப்படி கூப்பிடுறார் பாருங்க. இதோ இங்க பாரு, இத நான் ஒப்பு கொடுத்தேன், கொடுத்தாச்சு, வா வச்சுக்கோ. ஆமா, இப்படிதான் எலிசாவின் நாட்களிலே ஒரு பஞ்சம் உண்டானது. 2 ராஜாக்கள் 7வது அதிகாரத்துல நீங்க 6-7 அதிகாரத்துல படிச்சீங்கன்னா அந்த பஞ்சத்துல எந்த ரேஞ்சு பஞ்சம்னா, 2 ஸ்திரீகள் இஸ்ரவேல் ராஜா கிட்ட வராங்க. வந்து ஒரு சொல்றா, ராஜாவே ராஜாவே, நீங்க பாருங்க ராஜாவே, நாங்க 2 பேரும் ஒண்ணு தீர்மானிச்சோம். என்ன தீர்மானிச்சோம்னா, ஆமா, ஒரு நாளைக்கு என் பிள்ளைய சமைச்சு சாப்பிடலாம், இன்னொரு நாளைக்கு உன் பிள்ளைய சமைச்சு சாப்பிடலாம். அப்படி நான் நேத்து என் பிள்ளைய சமைச்சு 2 பேரும் சாப்பிட்டோம். இன்னைக்கு என்னன்னா அவ பிள்ளைய சமைக்கலாம் கேட்டா அவ தரமாட்டேன்னு சொல்றாங்க. இப்பதான் அந்த இஸ்ரவேலின் ராஜாவுக்கு இந்த பஞ்சம் தேசத்தை எந்த அளவுக்கு வாட்டி இருக்கிறதுன்னு சொல்லி அவர் வஸ்திரத்தை கிழிச்சிட்டு உடனே கோவம்லாம் யார் மேல நினைக்கிறீங்க? எலிசா மேல. அது அப்படிதாங்க, ஏதாவது பிரச்சனை நடந்தா ஜெபிக்கிறவங்க மேலதான் எல்லா கோபமும் வரும். ஆட்கள் அனுப்புறார், ஆட்கள் அனுப்புறார். ஆட்கள் அனுப்பும் போது தேசத்தின் நிலைமையை பார்த்து எலிசா கர்த்தருடைய வார்த்தையா சொல்றாரு, நாளைக்கு இந்நேரத்துல, 2 ராஜாக்கள் 7:1, நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமைமா ஒரு சேக்கலுக்கும் 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று.
ஒரு சேக்கல் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
என்னங்க இது சாத்தியம்? பஞ்சம் தலைவிரித்தாடுது. நாளைக்கு ஒரே நாள்ல மாறுமா? மாறவே மாறாது. அப்படி இருக்கும்போது ராஜாவுக்கு கையிலாக கொடுக்கிற ஒருத்தர் இருந்தான். அவன் சொல்றான், ஆண்டவர் வானத்தின் மதகுகளை உண்டாக்கினாலும் இது சான்ஸே கிடையாது.
உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றார்.
இப்படி இது எல்லாருக்கும் எழும்புற கேள்வி. நல்ல வேளை எலிசா இல்ல, எலிசாவை பத்தி தெரியாது. அவரை மொட்டை தலையான்னு சொன்னதுக்கே கரடி இறக்குன ஆளு. அவர்கிட்ட இது நடக்குமா? நடக்குமாவா? யார்கிட்ட பேசிட்டு இருக்க? அவரை பிள்ளைங்க கொஞ்சம் பேரு மொட்டை தலையானாங்க. நான் நினைக்கிறேன் கூப்பிட்டுட்டே இருந்திருப்பாங்க. ஒருக்கா சொன்னா விட்டுருவாங்க. ஆனா இப்படி திரும்ப திரும்ப கூடும்போது தான் சிறுன்னு ஏறும். கேட்டு பாருங்க சொல்லுவாங்க. அப்படியே அப்படியே பார்த்தாரு, கரடி இறக்கிட்டாரு, கரடி இறக்கிட்டாரு. கூட இருந்த ஒரு வேலைக்காரன் நாகமான் கொடுத்ததை இவர் வேண்டான்ட்டாரு. இவன் கூட போய் வாங்கிட்டு வந்துட்டான். வாங்கிட்டு வந்தோடனே, கேயாசி எங்க போன? ராஜா, இது ஐயா நான் உங்க கூட தான் இருந்தேன். அப்படியா? அந்த நாகமான் விட்டு போன குஷ்டரோகம் உனக்கும். இப்படிப்பட்டவர்கிட்ட இவன் சொல்றான், அது ஆண்டவர் வானத்தின் மதகுகளை திறந்தாலும் நடக்குமோ? எலிசா சொன்னார், நடக்கும், நீ அதை காண்பாய், ஆனா நீ அதுல சாப்பிட மாட்ட. அதே போல் நடந்துச்சு. தேவன் நடப்பித்தார். 4 குஷ்டரோகி இருந்தாங்க. பஞ்சத்துல பஞ்சம் வேற, குஷ்டரோகம் வேற. அவங்க சொன்னாங்க, நம்ம இங்க சாவுறதுக்கு பட்டணத்துல போய், சிலர் சாகுறதுல கூட கிரெடிட், ஆட்டோ இடிச்சு சாகுறதுக்கு பென்ஸு காரோ இப்படி ஏதா. ஆக்சுவலா அதே மாதிரி நம்ம இங்க சாவுறதுக்கு பட்டணத்துல போய் சாவோம், அது கொஞ்சம் டீசென்ட் ஆகுது இருக்கும். இங்க என்ன பஞ்ச, இங்க பாரு குஷ்டரோகம் வந்து சாப்பாடு இல்லாம செத்தம் பாரு. நம்ம சரித்திரம் இப்படி பேசக்கூடாது. அசீரியருடைய பாளையத்துல போய் அங்க பாரு அவங்க அடிச்சு கொண்டாங்க, அது கொஞ்சம் கிரெடிட்டா இருக்கும். இவங்க இப்படி போறாங்க பாருங்க, இந்த 4 குஷ்டரோகி இவங்க போறது வந்து நல்ல கவனமா கேளுங்க. இவங்க போறது வந்து அவங்க பிழைக்க வச்ச இது நமக்கு சாப்பாடு தந்தா சாப்பிடலாம், இல்லைன்னா கொன்னா கொல்லட்டும் அப்படி சொல்லிட்டு தான் அவங்க போறாங்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இவங்க போகும்போது அங்க பார்த்தா அங்க பாளையத்துல ஒருத்தருமே இல்லை, ஒருத்தருமே இல்லை. 2 ராஜாக்கள் 7வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்துல பாத்தீங்கன்னா, சீரியருடைய பாளையத்துல முன்னணியில் வந்தார்கள், அங்கே ஒருவரும் இல்ல.
இல்லை.
இவங்க உள்ள போய் பார்த்தா டென்ட் எல்லாம் இருக்குது, அவங்க ஆகாரம் எல்லாம் அங்கேயே இருக்கு, அவங்க கொள்ளையடித்த பொண்ணு பொருள் அங்கேயே இருக்கு, ஆனா ஒருத்தரும் இல்ல. இவங்க என்ன பண்ணாங்கன்னா சாப்பிடுறாங்க. சாப்பிட்டு கொஞ்சம் பொண்ணு பொருளை எடுத்து ஒளிச்சு வைக்கிறாங்க. போனது சாகிறதுக்கு, ஆனாலும் கிடைச்சத விட மாட்டான், எடுத்து ஒளிச்சு வைக்கிறான். அப்புறம் பாருங்க, அதுல ஒருத்தன் சொல்றான், நாம இப்படி பண்ணது தப்பு, இது நற்செய்தி அறிவிக்கும் நாள். நல்ல கவனிங்க, இந்த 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 பட்டணத்துக்குள்ள என்றானது 4 பேர் யாரு சொல்லுங்க? குஷ்டரோகிகள். ஆனா அந்த பட்டணத்துல இருக்கிறவங்க எல்லாம் ஏன் ஓடுனாங்கன்னா அவங்க காதுல அது எப்படி கேட்டுச்சு? 6வது வசனத்தை வாசிங்க.
ஆண்டவர் சீரியரின் ராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா ராணுவத்தின் இரைச்சலையும்
ஆண்டவர் ராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா ராணுவத்தின் இரைச்சலையும்.
கேட்க பண்ணினதினால்.
ஆனா உண்மையில வந்தது யாரு? ஆனா சத்துருவுக்கு எப்படி கேட்டுச்சு? உங்க ஜெபம் மத்த கூட இருக்கிறவங்களுக்கு தான் இரிட்டேஷனா இருக்கும். ஆனா சத்துருவுக்கு அது எப்படி கேட்கும் தெரியுமா? ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்படிதான் கேட்கும். 4 குஷ்டரோகிகள் வராங்க, ஆனா அவங்க ஒரு பெரிய டீம் வருது, பெரிய டீம் இப்படி வரான். ஆக்சுவலா அப்படிதான் வரான். குஷ்டரோகி எப்படி வருவான்? ஆனா அவன் ஐயோ சேனை வரும். இதுதாங்க கர்த்தர் ஞானிகளுடைய ஞானத்தை அபத்தமாக்கி ஞானிகளை வெட்கப்படுத்த ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப சொல்றாங்க பாருங்க, இது நற்செய்தி அறிவிக்கும் நாள். அப்படி ஒரு வசனம் உண்டு இல்ல?
இந்நாள்.
எந்த வசனம்?
9. பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயம் அல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள்.
நியாயம் அல்ல, இந்நாள். கொஞ்சம் யோசித்து பாருங்க, சாகணும்னு இருக்கணும் தான் கர்த்தர் பயன்படுத்துறார். சாரிபாத்து விதவை என்ன சொல்றாங்க? கொஞ்சம் இதை நாங்க சாப்பிட்டு அந்த சாவுங்கிற முடிவு பக்கத்துல யாராவது இருக்கிறீங்கன்னா கர்த்தருக்கு நீங்க தேவை, கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். எலியாவே அதுக்கப்புறம் தான் நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம். அதனாலதான் சத்துருவானவன் அப்படி எப்படியாவது இவனை முடக்கிடலாம்னு பாக்குறான். இல்ல, இந்த இவங்க போய் ராஜா கிட்ட சொல்றாங்க. ராஜா அதுக்கப்புறம் நம்பல. அப்புறம் ஒருத்தர் சொல்ற, நம்ம ஒரு 5 குதிரையை விட்டு பார்க்கலாம். வந்து பார்த்தா அவங்க ஓடினதுக்கான அடையாளம் இருக்கு. என்ன அடையாளம்னா, அவங்க போட்டிருந்த மேல போட்டிருந்த வஸ்திரம் எல்லாமே அவங்க விட்டுட்டு போயிருக்கிறாங்க. அப்போ ஓடி இருக்கிறாங்க. இப்ப எல்லாம் போய் எடுத்துட்டு வராங்க. எலிசா மூலம் சொல்லப்பட்ட வார்த்தை ஒரு நாள்ல, ஆமா, நேத்து வர பஞ்சத்துல பிள்ளைய கொன்னு சாப்பிட்டாங்க. இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் கோதுமை, வார்கோதுமை வந்து சீப்பா கிடைக்குது. இதுக்கு விசாரிப்பு காரணம் வச்சது யாரு தெரியுமா? கர்த்தர் வானத்தின் மதகுகளை திறந்தாலும் நடக்காதுன்னு சொன்னால் அவனை நெருக்கிய கூட்ட நெரிச்சலில் சிக்கி ஒருவர் பலி. யாரு பலின்னு பார்த்தா, எதுக்கு இந்த வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் தருவேன்னா தந்துட்டாருன்னு அர்த்தம். தருவேன்னா தருவாருன்றல்ல, தருவேன்னா தந்துட்டார். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, தருவேன்னு சொன்னா தந்துட்டாரு. எவ்வளவு சந்தோஷமா சொல்றீங்க, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. தருவேன்னு சொன்னா இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், நான் செய்வேன்னா செய்வேன், ஆனா சொல்லிட்டு வச்சு செய்வோம், அது வேற. ஆனா ஆண்டவர் வந்து தருவேன்னு சொன்னா தந்துட்டார், தருவேன்னு சொன்னா தந்துட்டார். ஆமென். ஒப்பு கொடுத்தாரு.